வணக்கம் வியூவர்ஸ், welcome to Karuveppilai Samayal. இன்றைக்கி என்ன சமையல் பண்ண போகிறேன், அதாவது கொஞ்சம் பண்ணியிருக்கேன், அது வரைக்கும் காமிக்கிறேன். என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னிங்கன்னா, இது பார்த்தீங்கன்னா சேனக்கிழங்கு சிப்ஸு. இது நறுக்கிட்டு கொஞ்சமாக புளி போட்டு ஒரே ஒரு சவுண்டு போட்டு எடுத்துட்டு வடிகட்டிட்டு எண்ணெயில் பொரித்து எடுத்தால் நல்லா கிறிஸ்பியான சிப்ஸு ரெடி ஆகிடும். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அப்புறம் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா கோஸ் கூட்டு பண்ணியிருக்கேன் இன்றைக்கி. அப்புறம் ரசம், மிளகு ரசம். இன்னும் என்ன வடிக்க போகிறேன்னா சாதம் தான். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா காத்தால நாங்கள் குடிக்கிற டீ. இது என்னென்னா பட்டை, பச்சை மஞ்சள் இருக்குல்ல, அதை துருவி போடுவோம். அப்புறம் இஞ்சியை துருவி போடுவோம். ஏலக்காய், மிளகு இதெல்லாம் போட்டு ஒரு டீ. சரி, தேவையான வெல்லம் சேர்த்துக்கலாம். ஆச்சா, இது ஒன்றும் குடிக்கலை, இன்னும் 2-3 பேர். காத்தால கொஞ்சமாக பொங்கல் பண்ணேன், அவ்வளோதான். இன்றைக்கி சமையல் ஓவர். சாதம் வடிக்கணும். சாதம் வடிச்சிட்டு அப்புறம் என்ன வேலை இருக்கோ அதை பார்க்கணும். மொடவாட்டுக்கால் சூப்பு இப்போ ரெடியாக இருக்குது. இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்கன்னா பார்த்து வாங்கிக்கோங்க. நான் ஏற்கனவே ஆர்டர் கொடுத்ததில் பாதி போயிருக்கு, பாதி இருக்கும். அதனால் இன்றைக்கி ஃபுல்லாக ஓடும். ஆர்டருக்கு என்ன நம்பர்? 8300820475. நன்றி, வாழ்த்துக்கள்.